வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா, இந்த கேரளாவுல பிரச்சனை, அந்த ஐயப்பன் கோவிலுக்கு வந்து பெண்கள் போகக்கூடாது, அதுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. உங்களுடைய பார்வையில இது எப்படி இருக்குது?
பெண்கள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் சொன்னாங்க. நம்ம வந்து கேரளாங்கிறது இன்னைக்கு தனி ஸ்டேட்டு. அதே மாதிரி உங்களுக்கு பாகிஸ்தானா இருக்கும். அது மாதிரி எல்லை பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்கு. ஆந்திரா, கர்நாடகா, இப்போ திருப்பதியே வந்து தமிழ்நாட்டுக்கு சொந்தம் கிடையாது. அந்த மாதிரி நிறைய பேசியிருப்பாங்க. திருப்பதி ஏழுமலையான் ஆந்திராவுக்கு கடவுள் அப்படின்றாங்க. ஒரு நேரத்தில் சென்னையை சார்ந்தது அப்படிம்பாங்க. சுதந்திரம் வாங்கும்போது பிரித்து கொடுத்ததுல இதே ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்கும். அது மாதிரி இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க. அது வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் போகக்கூடாது. நல்லா பார்த்துக்குங்க, ஒரு பெண் பருவம் அடைஞ்சிட்டா போகக்கூடாது. ஏன்னா ஐயப்பன் கன்னிசாமி அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஆகாதவர் இன்னும் வந்து, அதனால கன்னி பெண்ணை வந்து என்னைக்கு எனக்கு கன்னிசாமி வரலையோ அன்னையிலிருந்து எனக்கு யாரும் வர வேண்டாம், மாலை போட வேண்டாம்னு ஒரு வரலாறை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது நம்ம பின்னாடி போய் பார்த்தா தான் தெரியும், நமக்கு அவ்வளவு தெரியாது. இப்போ பெண்கள் போகலாம் அப்படின்னா அந்த சபரிமலையிலெல்லாம் இருமுடி கட்டாதவங்களெல்லாம் அந்த 18 படிக்கு மேலே நிற்பாங்க ஒரு போலீஸ் அதிகாரி. இருமுடி இல்லையா அப்படியே வெளியே அனுப்பிச்சு. அவன் இங்கேருந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போவான், அதெல்லாம் பார்க்க மாட்டான். சாமி வழி விட்டாலும் இவங்கெல்லாம் வழி விட மாட்டாங்க. அதான் சொன்னேனே, இறைவன் வந்து மனிதர்களிடம் சிக்கி கொண்டு மாட்டி தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா பக்கமும் அப்படிதான். கேட்டால் கடவுள் தான் எங்களை தள்ள சொல்றாருன்னு சொன்ன மாதிரி பேசுவான். கடவுள் மேலே பழியை போட்டுருவான். அப்படி பார்த்தீங்கன்னா கடவுள் படைக்கும் போதே எல்லாத்தையும் ஜடமாக படைச்சிருந்தா அவ்வளோ பிரச்சனை கிடையாது. நிறைய குறைகள் நிறைய இருக்கு. இருமுடி கட்டிட்டு போறாங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வலிமையானவர்கள். சாப்பாடு, நீ இன்னைக்கு அந்த தேங்காய் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? தேங்காய்க்குள்ள வைக்கிற பொருள் எல்லாமே ஒரு சாப்பிட்ற பொருள். அதுல நிறைய சாப்பாடு மூட்டை கட்டிட்டு அந்த இறைவனுக்கு வந்து இருமுடி அப்படிங்கிறது போக சாப்பாடும் இருக்கும். அந்த இறைவனுக்கு ஒரு அபிஷேகம் கொண்டு போகணும், கெட்டு போகாத பொருள் போகணுங்கிறதுக்காக அப்படி எடுத்துட்டு போனோம். இது போக அவங்களுக்கு சாப்பாடு மூட்டை ஒன்று இருக்கும். இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லைல்ல, ஹோட்டல் அங்கங்க சாப்பிட்டுக்கலாம். இடையில ஒரு டூர் மாதிரி போறாங்க. இன்னைக்கு ஐயப்ப சாமி கோயில்லாம் உங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட். அதாவது போறதுக்கு முன்னாடியும் சரி வர்றதுக்கும் சரி, போகும்போதே 10 கோயில் போயிட்டு போவாங்க. இல்லை வரும்போது ஒரு 4-5 கோயிலை போயிட்டு இதுக்கு இவ்வளவு காசு நீங்க வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஐயப்பனை பார்த்துட்டு 4 கோயிலுக்கு நீ போயிட்டு வந்துடலாம். வந்ததுக்கு அப்புறம் நீங்க கடனாளியா ஊரெல்லாம் தெரியலாம். எப்படி அங்க ரவுண்ட் அடிச்சோம் இந்த மாதிரி ஊர் பூரா தெரியும். ஐயப்பசாமி கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து போக்குவரத்துக்கு இருக்குங்க, உங்களுக்கு எல்லாமே படிக்கட்டுகள். திருவண்ணாமலை கோயில்ல ஒரு நேரத்தில் ரஜினி போறதுக்கு முன்னாடி சுத்தி வரைக்கும் பாதை கிடையாது. அவர் சுத்தி வரைக்கும் பாதை போட்டாருன்னா இன்னைக்கு எல்லா பக்கமும் வளர்ச்சி. அந்த எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாகுதோ அங்கெல்லாம் வந்து அப்போ ஒருத்தனுக்கு நடந்தது எனக்கு நடந்துடணும், எனக்கு நானும் பெரிய ஆளா ஸ்டார் ஆயிரணும், சூப்பர் ஸ்டார் ஆயிரணும். அது மாதிரி தான் இப்போ ஐயப்பசாமி கோயிலுக்கு மாலை போடுறீங்க அப்படின்னா காட்டு பகுதியில் நடந்து வருவாங்க. நடந்து வரும்போது ஒரு குரல் கொடுப்பாங்க, பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும், ஒரு குரூப்பா போவாங்க. ஏன்னா அந்த குரல் கேட்டு மிருகங்கள் எல்லாம் மனிதனுடைய குரல் கேட்டு விலகும்.
நிறைய ஓசை கேட்குதுடா போகக்கூடாது. தனியா வந்து அடிச்சிடும். ஏன்னா காடுகள்ல மிருகங்கள் நிறைய இருக்கும். பத்தாக்குறைக்கு மலை மேல வேற. வெள்ளைக்காரங்க காலத்துல 1-2 பாலம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுக்குள்ளதான் நடந்து போகணும், லைட்டு வெளிச்சம் கிடையாது. அப்போ நைட்டு நேரம் ஒரு இந்த மாதிரி போற வழியில ஒவ்வொரு கோயிலா பார்த்துட்டு போறது, அந்தந்த மண்டபத்துல தங்குறதுக்கு உண்டான ஒரு விஷயத்த இன்னைக்கு கோயில் சுற்றுப்பயணம், இந்த கோயிலுக்கு போகாம நீ ஐயப்பனை பார்க்க கூடாது, இந்த கோயிலுக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு இந்த கோயிலை பார்க்காம வரக்கூடாது. ஐயோ, புதுசு புதுசா சொல்லுவான். எனக்கு அப்படியே சரிடா நீ ஆரம்பிச்சுக்கடா, உனக்கு தான் தெரியும், இல்லைன்னா தான் சொன்னேன்ல உனக்கு 500 ரூபா ஃபீஸ் கட்டலனாலும் இல்லை எனக்கே கட்டலன்னா நான் பார்க்க மாட்டேன். அதான் உண்மை. இன்னைக்கு அப்படிதான் மாறி இருக்கு. அது ஏன் நான் வந்து ஒரு நேரத்தில் ஃப்ரீயா பார்த்தேன், 30 பேர் 40 பேர் வச்சு கிளாஸ் எடுத்தேன், ஒருத்தனுக்கும் புரியல. அப்போ ஃப்ரீங்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு சாப்பிட முடியல, ஒன்றும் முடியல. காசுன்னு போட்டா அப்போ என்ன நோன்றவன் வரமாட்டான், தேவை இருக்கிறவன். அதுலேயும் நான் வந்து கமிட்மெண்ட் கொடுத்து 10 நாள் 15 நாள் பெண்டிங் போடுவேன். ஏதாவது பேசினா நான் திருப்பி அனுப்பிச்சிட்டு நம்பரை பிளாக் பண்ணிடுவேன். அதே மாதிரி இங்கே வர்றவங்களையும் அந்த டைமுக்கு வரல, என் கிளாஸ் அட்டம்லாம் திருப்பி அனுப்பி, நீ எந்த ஊர்ல இருந்து வேணாலும் வந்துட்டு போ, மதியாதார் தலைவாசல் மதிக்காதவனுக்கு போதனை பண்ணிடு, உனக்கு அதுல ஈர்ப்பு இருக்கணும். அப்போ என்னை தேடி வந்து அந்த ஃபீஸுன்னு சொல்லி நிறைய கட்டணம் இருக்கேன். என் வீட்டில் என் மனைவி ரொம்ப ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, அவனுக்கு அது அவ்வளோதான் கொடுத்து வச்சது, ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து அவங்களுக்கு நான் கொடுக்கணுங்கிறத யாரும் தடுக்க முடியாது. இப்போ மேலே போறாங்க ஐயப்பன் கோயில தடுக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்தவனை தடுக்குது அப்படின்னா நீ பூர்வீகத்துல 1008 குறை வச்சு, 1008 குறை வச்சதுனாலதான் அவன் ஒன்னும் விட மாட்டேங்கிறான். இப்போ தாயை மதிக்காதவனுக்கு இன்னொரு இடத்துல எப்படி இன்னொரு தாய் மதிக்கிறது? இந்த மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் ஏன் போகக்கூடாது அப்படின்னா, காடுகள்ல வந்து இப்ப நம்ம வீட்டுக்கிட்டே ஆந்தைக்கு வந்து லட்சுமிக்கு வாகனம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து உங்களுக்கு பல நாப்கின் வந்து அதுக்கு 1008 விளம்பரம் உங்களுக்கு, அதுல எது பெஸ்ட்டுன்னு தான் இன்னைக்கு நம்ம தேடுறோம். அன்னைக்கு வந்து அந்த உதிரி போக்கு இன்னைக்கு வர்ற மாதிரிலாம் கிடையாது. அன்னைக்கு அத்தனை பேரும் திடகாத்திரமா இருந்தவங்க. 5 நாள்னாலும் 5 நாள், 8 நாள்னா 8 நாள், அந்த உதிரி போக்கு அதிகமா இருக்கும். அப்போ அந்த நேரத்துல ரத்த வாடைக்கு மிருகங்கள் வந்துடும். ஆந்தைக்கு மட்டும்தான் ராத்திரி கண்ணு தெரியும், அது கத்தும், ஏ உன் வீட்டுக்கிட்ட மிருகம் வந்துச்சுடா பாதுகாப்பா இரு. அப்போ மனிதனை பாதுகாக்கக்கூடியதுதான் லட்சுமிங்கிறான். லட்சுமிங்கிறது என்னது? பாதுகாப்பு. இந்த உடம்புக்கு நோய் நொடி தீங்கு வராத இதை தடுப்பது லட்சுமி. அது வாகனம். அதை தடுக்கிறது உப்பு, அது அதுக்கு அதிபதி. அப்போ உங்களுக்கு வந்து உப்பு கெடாது, எதெல்லாம் நம்மளை கெடாமல் பாதுகாக்குதோ அதனாலதான் இந்த மாதிரி இயற்கையினுடைய விஷயங்களை. அப்போ உங்களுக்கு பெண்கள் அந்த பருவம் அடையும் போது போற வழியில மாதவிடாயோ, பருவம் அடைஞ்ச பெண்ணுக்குன்னு ஒரு வாசனை உண்டு, அதனுடைய வாசனை மிருகங்களுக்கு அட்டாச்.
அந்த மிருகம் அட்டாச் பண்ணும்போது கூட்டமா வந்துருச்சுன்னா உங்களுக்கு புலி சிங்கம் தனியா வரும், ஓனாய் கூட்டமா வரும்போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பை கருதி காடு மலைகள்ல நடந்து வர பிள்ளைகளுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக நீ அந்த கோயிலுக்கு வராத, நீ அந்த உதிரி போக்கோட கோயில் காளி கோயிலுக்கு வராத, அம்பாள் சன்னதியை மிதிக்காத, இதனால மத்தவங்களுக்கு டிசீஸும் பரவும் பிரச்சனையும் வருங்கிறதுக்கு கொண்டு வந்த ஒரு விஷயம். ஐயப்பனுக்கு பெண்களை பிடிக்காதுன்னா அப்புறம் எதுக்கு தாய்மார்கள் வீட்டுல இருந்து ஐயப்பன்ட்ட போயிட்டு வான்னு சொல்றாங்க? தாயினுடைய ஆசீர்வாதம் பெறாத பிள்ளையும் பிள்ளை அல்ல. தாய் அவரு பெருமாளும் சிவனும் சேர்ந்தது உங்களுக்கு ஐயப்ப சாமி அப்படிம்பாங்க. பெருமாளும் சிவனும், ஹரிஹர சுதன், ஹரிஹர சுதன் ஐயப்பன் சாஸ்தா அப்படின்னு பேரு. அதுக்கு மூலஸ்தானம் எங்க சொல்லுவாங்கன்னா நம்ம பொதிகை மலையில அகஸ்தியர் ஃபால்ஸ் அங்க இருக்கும் மேல சொரிமுத்தையன். இமயமலைக்கும் நம்ம ஐயப்ப சபரிமலைக்கும் மூலஸ்தானம் தென் மாவட்டத்துல இருக்கு. நம்ம தென் மாவட்டத்துல ஒன்றும் அங்க போவோம். இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒரு மூலஸ்தானம் கொடுத்துருக்காங்க. நீங்க ஐயப்பனை அங்க போனாதான் தரிசிக்க முடியும், உனக்கு அங்க போனாதான் சாப்பாடு கிடைக்கும்னு நம்புறேன். அதாவது பாதுகாப்பு கருதி சொன்னது இன்னைக்கு பரிகாரமா நிக்குது. அங்க பெருமாளும் சிவனும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு கோடிக்கான பக்தர்கள் வணங்குறாங்க. அதாவது பாபநாசத்துக்கு போறதுக்கு முன்னாடி சங்கரன் கோயில் ஒரு ஊர்ல சிவனும் பெருமாளும், அங்க இன்னொரு சமூகத்தினர் வரமாட்டாங்க. இங்க அதாவது சொல்றாங்கல்ல, அதாவது உங்களுக்கு பார்ப்பனியம் வேற பிராமணம் வேற. அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்க அதை தெய்வமாவே ஏத்துக்கிறாங்க. பெருமாள் அவங்க பெருமாளை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. நாங்க சேர்த்து வச்சு கும்பிட்டாலும் நாங்க பிரிப்போம், நீங்க என்ன சேர்த்து வச்சு கும்பிடுறது, எங்களுக்கு அவர் மட்டும் தான் கடவுள். அப்ப எங்களுக்கு இது மட்டும்தான் கடவுள். அப்போ உங்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் ஏன் போகக்கூடாதுன்னா மக்களின் நலன் கருதி ஐயப்பன் கோயிலுக்கு இறைவனிடம் எல்லாரும் போலாங்க. அதுவும் பிள்ளைகளை வேண்டான்னு இறைவன் சொல்லுவாராம். பிள்ளைகளை பார்க்க கூடாதுன்னு சொல்றவன் இறைவனே இல்லையே. அதுவும் தாய். அப்போ உனக்கு வந்து நீ சிறு பிள்ளை அப்படின்னா கன்னி பருவம் அடைந்தவர்கள் எல்லாம் தாய் ஸ்தானம் இல்லையா? ஒரு பருவம் அங்க ஆயிட்டாலே தாய்மைக்கு விடும். அப்ப தாய்மையை பார்க்க அனுமதிக்காத இறைவன் எப்படி தாயை மதிக்கிறதா? அது காலப்போக்குல எல்லாமே மாறிடுச்சு. இறைவன் நேரா வந்து காட்சி கொடுத்த நம்ம இவரு கேஜே யேசுதாஸ் எல்லாம் நான் பாடி கதவை திறக்கட்டான்னாரு. அதாவது இறைவனை மனம் உருகும் போது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரை. இங்க இன்னைக்கு இருக்கிறது வச்சவங்க, அதாவது பலம் வாய்ந்தவன் பலம் இழந்தவன் அப்படிங்கிறது பணத்தை வச்சுதான். அதே மாதிரி மக்களாட்சி மன்னராட்சிங்கிறது போய் இன்னைக்கு மன்னராட்சி தான் இருக்கு. நீங்க ஒரு கவுன்சிலர்லேயே கேள்வி கேட்க முடியாது, ஒரு கான்ஸ்டபிளை கேள்வி கேட்க முடியாது. நான் என் சுய உரிமையை பேசுவேன்னா தூக்கிட்டு உள்ள போய்.
அப்புறம் நீங்க சமூக கருத்துல எப்படி நல்லது சொல்லுவீங்க? நல்லது சொன்னா இங்க தட்டுறதுக்கு தான் ஆள் இருக்கு. ஏன்னா இதனால 10 பேர் பாதிக்கப்படுறாங்களான்னா அந்த 10 பேரால கோடிக்கணக்கான பேர் பாதிக்கப்படுறாங்கிற யாரும் பயப்பட. இந்த 10 பேர் நினைச்சுதான் அந்த 10 பேருக்கு கீழே ஒரு 10 பேர் நான் அண்டி வாழ்வோம், அதுக்கு கீழே ஒரு 10 பேர், இந்த சுழற்சி தான் வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர இப்படி யாருக்கும் கிடையாது. அது மாதிரிதான் இறைவனுடைய விஷயமும் அந்த உள்ள இருக்கிறவங்க சொல்றதை வச்சு அரசாங்கம் ஒரு சட்டத்தை போடும். ஏன்னா அதன் மூலமா வருமானம் வருது, அரசாங்கம் அதை கெடுத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா இந்து கோயில்களுடைய வருமானம் பூரா அரசாங்கத்துக்கு தானே போகுது. எந்த கோயிலோட வருமானம் அரசாங்கத்துக்கு? ஏன் அரசாங்கம் கையப் பண்ணுது? அந்த காலத்திலே மன்னர்கள் காலத்திலே பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த கோயிலுக்கு மக்கள் வர்றாங்கன்னு சொல்லி தான் அதுக்கு வரியை போட்டாங்க. அது இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமாயிடுச்சு. பிரிட்டிஷ்காரங்க அன்னைக்கு வரியை வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கெல்லாம் சுரண்ட முடியுமோ, ஏன்னா பக்தியில மிதமிஞ்சியவர்கள் தமிழர். அப்ப அந்த தமிழரினுடைய பக்தியை அவன் வரி போட்டாதான் நீ வணங்க முடியும்னாலும் என் பணத்தில் அடங்காதடா என் பக்தி, என் இறைவனுக்கு எதையும் கொடுப்போம்னு வந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது இல்ல, இன்னைக்கு அப்படியே மாறிடுச்சு. சில பேருக்கு வந்து இறைவனுக்கு உருவம் கிடையாது, யார் வேணாலும் வரலாம். இன்னைக்கும் ஒரு ஊரா போய் இந்த மதத்துக்கு மாறுங்கன்னு சொல்றது எல்லா மதத்துக்காரங்களும் சொல்லுவாங்க. இந்த திருமணம் பண்ணணும் இந்த மதத்துக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்து மார்க்கத்துல நீ இதுக்கு வந்தாதான் கல்யாணம் பண்ணணும்லாம் சொல்லவே மாட்டேன். என் மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்றது இந்து மதம் தான். ஏன்னா இயற்கையின் மதம். அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகக்கூடாதா, போகலாமா அப்படின்னா போகலாம். ஆனா அந்த மாதவிடாய் காலங்கள்ல உங்களுக்கும் அது கஷ்டம், பிறருக்கும் அது கஷ்டம். அந்த நாளை தவிர்த்து நீங்க போறதுக்கு ஏற்பாடு பண்ண, ஏன்னா 48 நாள் விரதமும் இருக்க முடியாது. அப்படின்னா அந்த உணர்வுகள், உணர்ச்சிகள், அதாவது பெண்களினுடைய அந்த விஷயங்கள், அந்த விஷயங்கள் சில பேரினுடைய தூண்டுதல்களையும் பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காட்டு பகுதியில போறோம். அப்போ சில பிரச்சனைகளும், அதாவது உணர்வு ரீதியான இறைவன் மீதுங்கிற பற்றும் குறைஞ்சிரும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா, ஒரு சின்ன பொண்ணு போறதுக்கும் பருவமடைந்த பெண் போறதுக்கும் உனக்கு மகள், இன்னொருவருக்கு அது மகளா தோணாது. அப்ப அந்த எண்ணம் சிதறக்கூடாது. அவன் எப்படி கொண்டு போறான், நீ தப்பானவன் சொல்லல, உன் எண்ணம் சிதறடிக்க கூடாது. உன்னுடைய எண்ணம் இறைவன் நோக்கி இருந்தா அது முழுமையா இருக்கும். அதுக்காக அதை கொண்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு அதை கண்டிஷனா போடுறாங்க. மற்றபடி ஐயப்பன்ட்ட பெண்கள் போகக்கூடாதா அப்படின்னா அதெல்லாம் போகலாம். இறைவனுக்கு இன்னைக்கும் ஒரு உயிருக்கு உருவம் கொடுக்கிறது தாய். அந்த தாய்மையை எந்த இறைவனும் உதாசீனப்படுத்துவதில்லை. தாய்மையை உதாசீனப்படுத்துற இறைவன் இன்னும் பூமியில யாரும் கிடையாது. அதனால எல்லா தாய்மார்களும் போகலாம். இறைவன் அருள் பரிபூரணமா கிடைக்கும். நீ போகலைனாலும் கிடைக்கும். அதை தடுக்கிறவனுக்கு தான் கெடுக்குமே தவிர வேண்டான்னு சொன்னவனுக்கு தான் பிரச்சனை. போக முடியலையா, உன்னை தேடி இறைவன் வருவான், நீ அதை நம்பு. நீ அங்க போகணும்னு அவசியம் இல்லை. பெண்கள் போகலாம்.